ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நமக்கு எதிர்வரும் 13/2/2026 மாசி மாத பிறப்பு வெள்ளிக்கிழமை ஏகாதசி கூடிய அற்புதமான விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே மிக மிக அதி அற்புத ஸ்தலமாக நமக்கு வாத்தியாரே செய்து காட்டிய அத்தனை தெய்வ மூர்த்திகளையும் வாத்தியாருடைய திருக்கரங்களால் அங்கே ஸ்தாபிக்கப்பட்டு தொடர்ந்து பல ஆண்டுகளாக, ஏன் 13 ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ந்து விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த வருடம் இதை வெளி உலகிற்கு எல்லோருக்கும் தெரிய வேண்டும். அபரிமிதமான சக்திகள், பக்திகள், ஆயுர்தேவி, அபிமுக்தீஸ்வரர், ஞானாம்பிகை, இப்படி அத்தனை மூர்த்திகளும் ஒரே இடத்திலே ஒரே கோவிலிலே கொண்டு அருளும் அற்புதமான விஷ்ணுபதி புண்ணிய காலமானது நமது வாத்தியார் சொல்லிக் கொடுத்த முறைப்படி, அவர் அருளியபடி இப்படிப்பட்ட புண்ணியகாலம் 13/2/2026 வெள்ளிக்கிழமை அதிகாலை முதல் தஞ்சாவூர் ஐயம்பேட்டை அருகில் உள்ள ஹரிமங்கையிலே உள்ள ஹரிமுக்தீஸ்வரர் ஆலயத்திலே ஸ்ரீதேவி நீலாதேவி சமேத ஸ்ரீ உதீட்சராஜ பெருமாளுக்கும் மற்றும் ஸ்வர்ச்சலாம்பாள் சமேத ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கும், ஆஞ்சநேயர் தனது பத்னியுடன் இப்படிப்பட்ட இறைவருக்கு நல்ல விதமாக புனிதமான அபிஷேக ஆராதனை, திருவிளக்கு பூஜை, அது விளக்கு பூஜை என்று சொல்லக்கூடாது, திருவிளக்கு பூஜை, மேலும் பித்திருக்களுக்கான இலவச தர்ப்பண பூஜை, இதில் முதன்மையாக கோபூஜை, சப்த மாதர்கள் பூஜை, ஸ்தல விருட்ச பூஜை, பாலிகை பூஜை, இப்படியெல்லாம் நடந்து அன்னதானமும் சிறப்பாக நடைபெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. அனைவரும் அருகில் உள்ளவர்களும் வெளியூரில் உள்ளவர்களும் ஒரு முறை இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் கலந்து கொள்ளும்போது ஆயுர்தேவி நேரடியாக மனித உருவத்திலே அங்கே வருவாள். ஏனென்றால் வாத்தியாருடைய திருக்கரங்களால் ஹிருதயுக தேவியான ஆயுர்தேவியை தனது தபோ வலிமையால் கொண்டு வந்து ஸ்தாபித்து நமக்கெல்லாம் செய்து காட்டிய இடம் ஹரி மங்கை. 7 மங்கை இல்லை, ஒரு மங்கை தான் ஹரி மங்கை. சப்தமங்கை ஸ்தலத்தை பற்றி எல்லோருக்கும் தெரியும். ஆகையினால் இதை எல்லோருக்கும் எடுத்து சொல்லுங்கள். இப்படி உலகமே அறியாத கோயில்களெல்லாம் வெளிவருவதற்கு காரணம் நமது வாத்தியார் எழுதி கொடுத்த ஸ்ரீ அகஸ்திய விஜயம் என்கின்ற புனிதமான மாத இதழ். மேலும் அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அன்பான ஒரு நல் செய்தி, காஞ்சி மடத்தினுடைய பஞ்சாங்கம் வெளிவந்து விட்டது. இதை நீங்கள் வாங்கி வீட்டில் வைத்துக் கொள்ளலாம், பாடசாலைகளுக்கு கொடுக்கலாம், கோயில் அர்ச்சகர், பூசாரி, பட்டாச்சார் இவர்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இப்படி வித்யாதானத்திலே பஞ்ச அங்கங்கள் கொண்ட பல கோடி முகூர்த்தங்கள், சுப தேவதைகள் நிறைந்துள்ள காஞ்சி மகா பெரியவரால் ஆரம்பித்து ஆசீர்வதித்து இன்றும் நமக்கு இந்த வெளியுகத்திலே முதன்மையாக நீங்கள் ஒரு மூன்றாவது பக்கத்தை புரட்டும் போதே இந்த வருடத்திற்கு முக்கியமாக நாம் தவிர்க்க வேண்டிய பிரபலாரிஷ்ட யோக நாளை பற்றி அருமையாக குறிப்பிடும் ஒரு அற்புதம் வேறு எந்த பஞ்சாங்கத்திலும் கிடையாது. இதை நாம் தெரிந்து கொண்டு நல்ல காலத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். மேலும் இந்த பஞ்சாங்கம் ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்கும் பொழுது அந்த மகா பெரியவருடைய அனுகிரகமும் உண்டு. காரணம், அவர்கள் ஏற்றி வைத்த விளக்கு என்று சொல்கின்றோமே, அவர்கள் சொல்லிக் கொடுத்த பாடம். இப்படி வேதம் பயிலும் தேவார திருமுறைகள் பயிலும் மாணவர்களும் ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த பஞ்சாங்கத்தை வாங்கி சிலருக்கு பல பேருக்கு தானமாக கொடுப்பதும் பலன்களோ சொல்லி மாளாது. ஜாதகத்திலே கிரக தோஷங்கள் என்னென்னமோ இருக்கின்றது, என்ன தானம் தர்மம் என்ன செய்தும் அதனுடைய பலன்கள் கிட்டவில்லையே என்று இயங்குகிறவர்களுக்கு வித்யாதானத்திலே மிக மிக புனிதமான உன்னதமான முதன்மையான தானம்தான் பஞ்சாங்க தானம். அந்த காலத்திலே பல நூறு பஞ்சாங்கத்தை வாங்கி ஒவ்வொருவரும் போட்டி போட்டு கொண்டு கொடுத்தார்கள். இப்பொழுது அதை வாங்குவதற்கும் அதை பற்றி அறியாமை, ஜோதிடர் இருக்கிறார் அவரிடம் ஓடுவோம் என்று இருக்கிறோம். ஒவ்வொரு வீட்டிலும் பஞ்சாங்கம் ஒரு முறை நீங்கள் வாசித்துவிட்டு, ஒரு நிமிடம் அதை வாசித்துவிட்டு உங்கள் வேலையை தொடங்கும் போது அன்றைய முழு நாள் முழுவதும் வெற்றி மட்டுமே கிட்டும் என்பது பஞ்ச அங்க தேவதையின் தத்துவம். பஞ்சாங்கத்தை படிப்பது என்பது பல கோடி வேத ரகசியங்களை ஒரே நிமிடத்தில் படித்து முடித்த புண்ணியமும் உங்களுக்கு வந்து சேரும். இப்படி கிடைக்கும் இடமானது ஸ்ரீரங்கம் திரு வெங்கடகிருஷ்ணன் அவர்களை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இப்படி எந்த பொருளும் நம்மை வீடு தேடி வருகிறதே, நாம் அதை அலட்சியமாக நிறுத்தக்கூடாது. இதன் விலை 120 ரூபாய். தொடர்பு எண் 9488765604. மீண்டும் ஒன்று தடவை சொல்கிறேன், 9488765604. திரு வெங்கடகிருஷ்ணன், நற்பவி ஸ்டோர், ஸ்ரீரங்கம். இவரிடம் விரைவில் பெற்றுக்கொண்டு இந்த பஞ்சாங்கத்தை பூஜை அறையில் வைத்துக்கொண்டு தினமும் ஒரு முறை 3 வேளை படிச்சிட்டிங்கன்னா அந்த மாதத்துக்கு தேவையான உங்களுக்கு நல்ல பலன்களை மட்டும் அந்த இறைவன் கொடுப்பார். காஞ்சி மகா பெரியவருடைய அனுக்கிரகம் பெற்று இந்த பூமியிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது ஒரே ஒரு பஞ்சாங்கம்தான். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.